இன்னைக்கு நான் ஒரு சுவாரஸ்யமான கதை சொல்ல போறேன். இது உங்களை பற்றிய கதை. இது கற்பனை கதை தான். ஆனாலும் உங்களை பற்றிய கதைங்கிறதுனால ஆர்வத்தோட கேப்பீங்க இல்லையா? நீங்க இறந்து போயிட்டீங்க. பயப்படாதீங்க, கற்பனை தான். நீங்க இறந்து போய் உங்க ஆன்மா மேல ஏறி போகுது. ஒரு சத்தம் கேக்குது. பரலோகம் எப்படி இருக்குது? நீங்க சுற்றுமுற்றும் பார்த்துட்டு, நான் இப்போதான் இங்க வந்திருக்கிறேன், பரலோகம் போக காத்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்றீங்க. உடனே அந்த குரல், நான் ஒரு அழகான உலகத்தை உருவாக்கி அதுல கடல், மலை, மரம், செடி, காடுகளை உண்டாக்குனேன். விதவிதமான காய்கறிகள், பழங்களை பல வர்ணங்கள்ல வித்தியாசமான மணத்தோடும் ருசியோடும் உருவாக்கி கொடுத்திருக்கிறேன். நான் உண்டாக்குன எல்லாமே வார்த்தைகளால வர்ணிக்க முடியாத அளவு அழகானது, பிரயோஜனமானது. உனக்கு இன்னொரு பரலோகம் வேணுமா? நான் உனக்கு ஏற்கனவே கொடுத்த சொர்க்கத்தை நீ அனுபவிச்சியா? அந்த சொர்க்கத்துல சந்தோஷமா இருக்க தெரியாத உனக்கு இன்னொரு சொர்க்கம் எதுக்கு? இந்த குரலை கேட்டு நீங்க திகைச்சு நிக்கிறீங்க. சரி, கதை முடிஞ்சிட்டு. இந்த கதையிலிருந்து நம்ம படிக்க வேண்டிய பாடம் இருக்குது. அவர் பள்ளத்தாக்குகளில் நீரூற்றுகளை வரவிடுகிறார். அவைகள் மலைகள் நடுவே ஓடுகிறது. தம்முடைய மேல் வீடுகளிலிருந்து பர்வதங்களுக்கு தண்ணீர் இறைக்கிறார். உமது கிரியைகளின் பலனாலே பூமி திருப்தியாயிருக்கிறது. பூமியிலிருந்து ஆகாரம் உண்டாகும்படி அவர் மிருகங்களுக்கு புல்லையும் மனுஷருக்கு உபயோகமான பயிர் வகைகளையும் முளைப்பிக்கிறார். கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு திரளாயிருக்கிறது! அவைகளையெல்லாம் ஞானமாய் படைத்தீர். பூமி உம்முடைய பொருள்களினால் நிறைந்திருக்கிறது. நான் உயிரோடு இருக்கும் மட்டும் என் கர்த்தரை பாடுவேன். நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதாயிருக்கும். நான் கர்த்தருக்குள் மகிழுவேன்னு சங்கீதக்காரன் பாடுறது மாதிரி நாமும் பாடி இந்த உலகத்துல சந்தோஷமா வாழுவோம்.